வணக்கம். வீடு கட்டி இன்விடேஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம நிறையா வீட்டுக்கு போய் கிரகப்பிரவேசத்துக்கு போகிறோம், வீடுங்களை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறையா பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணியும் சொல்கிறோம், ஒன்று ரெண்டு குறையும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். பரவாயில்ல. இதில் வந்து வீடு கட்டுறவருக்கு என்ன சுச்சுவேஷன்னா, வீடு கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் முடித்த பின்னால் தான் அவர் பெட் வாங்கி போடுவார், டேபிள் சேர் வாங்கி போடுவார், Fridge வாங்கி வைப்பார், அடுப்பு slab, kitchen stove, washing machine மற்றது எல்லாமே வாங்கி வைப்பார். வாங்கி வைக்கும்போது தான் பார்ப்பார், அடடா இந்த இடத்துல இந்த வாசப்படி இந்த இடத்துல இருந்தது பதிலாக தள்ளி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்குமே, அல்லது இந்த ரூம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருந்தால் பரவாயில்லையே, பெட்டு போட்டோம்னா இந்த நடந்து போகிறதுக்கு வந்து இடம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்படியான குழப்பங்கள்லாம் பின்னால் தான் வரும். அப்புறம் அவர் நம்மளை மாதிரி யாரும் கெஸ்ட்டாக வந்து போயிட்டு சாப்பிட்டு வரவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, பீயிங் அன் இன்ஜினியர், நீங்கள் யாரும் ஒரு இன்ஜினியர் வச்சு நீங்கள் பிளான் போட்டுக்க போகிறீங்க, போட்டுட்டு பின்னால் அதுக்குள்ளார அந்த building fittings, furnitures, bathroom fittings, washing machine, fridge, இந்த மாதிரி பொருள்கள் எல்லாமே எங்கெங்கே வரும், அது வச்சா அது என்ன சைஸ் இருக்குது, இந்த பிளானில் போடும்போது அந்த சைஸு, கட்டல்னா கட்டல் கிங் சைஸ்னா அது இந்த 6.5 அடிக்கு 7 அடி இருக்கிற மாதிரி அந்த சைஸு, குயின் சைஸ்னால் அதுக்குன்னு ஒரு சைஸ் இருக்குது. அந்த சைஸு கட்டலை டிராயிங்கில் வந்து பில்டிங்குள்ளார பெட்ரூம்குள்ளார ஃபிட்டிங் பண்ணி பாருங்கள். அதுக்கு பார்த்ததுக்கு அப்புறம் வந்து கட்டலுக்கும் செவுத்துக்கும் இடையில மிச்சம் இருக்கிற இடத்துல நடந்து போக முடியுமா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு பிளானை கிளியராக தயார் பண்ணிக்கிட்டு அப்புறமா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப நல்ல பில்டிங் ரொம்ப நல்லா பக்காவாக யூட்டிலிட்டிக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி வந்து சேரும். இப்போது ஹாலில் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வீட்டுக்குள்ளே நடந்து போகிறவங்க சும்மா சும்மா நம்மளை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க, நம்ம டிவி பார்க்க டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வருதுன்னா முடிந்தவரை அதை அவாய்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் வீடியோ வருது. இதில் விஷயம் நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கிறேன். இந்த வாஸ்துப்படியான பில்டிங்கு, அந்த வாஸ்துப்படி இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒரு 2 நிமிஷம் சொல்லியிருக்கேன், அதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிளான் பாருங்கள். இந்த பிளான் வந்து இப்போ தான் நான் ஃபைனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். 33க்கு 30 அடி கொண்ட மனை நிலம், கிழக்கு பார்த்த நிலம். இது கார்னர் சைட்டு, தெற்கு கிழக்கு கார்னர். ஓகே, இதில் வந்து மேக்ஸிமம் சைஸுக்கு வீடு கட்டணுங்கிறது இதனோட டார்கெட். ஏன்னா இந்த நிலத்தோட மதிப்பு வந்து ஸ்கொயர் ஃபீட் 4500 ருபீஸ் இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் ப்ரீமியம் லேண்ட் இது. கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் மட்டும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிளான் பக்கத்தில் இருக்க நம்ம காட்டுறேன். இதில் பாருங்க, இந்த பிளான் வந்து ஆஸ் பர் வாஸ்து தயார் பண்ணிருக்குது. இது பாருங்க, இது கீழே கிழக்கு, இந்த பக்கம் வடக்கு, தெற்கு, மேலே மேற்கு. ஸோ இந்த போர்ஷன், எந்த போர்ஷன், இந்த போர்ஷன் வந்து ஈசானிய மூலை. ஸோ இதுல போர்ட்டிகோ வச்சிருக்கோம், it is correct. ஈசானி மூலைக்கு எதிரில் இது வாயு மூலை, வாயு மூலைக்கு ஹால் வச்சிருக்கோம், it is correct. இது நைருதி மூலை அல்லது கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க, குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. குபேர மூலையில் பெட்ரூம் வச்சிருக்கோம், கரெக்ட். அக்னி மூலைக்கு கரெக்டாக கிச்சன் வச்சிருக்கோம், கரெக்டாக பிளான் போட்டாச்சு. இந்த பிளான் போட்டதுல வந்து என்ன போட்டிருக்கோம்னா, இப்போ டோர்ஸு விண்டோஸு எங்கன்னு சொல்லிட்டு நம்ம போடலை. இந்த ரெட் லைன்ல போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து லேண்ட் பவுண்டரி. இந்தாண்ட மேலே வந்து மேற்கு பக்கம் ஒரு 1.5 அடியும் கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் ஒரு 1.5 அடியும் கேப் கொடுத்துருக்கு. போர்ட்டிகோ இந்த பக்கம் வைடன் பண்ணி கொடுத்துருக்குது. ஈசானி மூலையில ரொம்ப நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி பில்லரையும் வெளியே இழுத்து கொடுத்துருக்கு. அப்பதான் Car உள்ள பார்க் ஆகும், நல்லா ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் நல்லா அகலமாக இருக்குங்கிறதுனால கொடுத்துருக்கு இந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, டோர்ஸ் வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். பில்டிங் ஃபிட்டிங்ஸ் எங்கெங்க வைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஓகே, இது இந்த பிளான். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிளான் எங்கே போகிறோம்? இந்த பிளாட் படி நம்பர் 1 2 3 மேலே ஏறிய போகிறோம். மறுபடியும் 11 12. இது ஏன் இப்படி கிராஸாக போட்டிருக்குன்னா, அந்த 13வது படி வந்து தலையடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி போட்டிருக்குது. இது வந்து 7 அடி மட்டும் தாண்டி போயிடும், அதுக்காக இப்படி போட்டிருக்கு. 13 14 15 16 17 18 19 வந்தோம்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆயிரும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன பின்னால பிளான் எப்படி இருக்குது அப்படிங்கிறது அடுத்தது. ஓகே, இது ஃபர்ஸ்ட் முதல் மாடியோட பிளான். ஓகே, இந்த படி பாருங்க, இதுல படி நம்பர் 1 2 3 4 5 மேலே வந்து 18வது படி 19வது படியில் இங்க வந்து இந்த பால்கனி ஏரியாவில் வந்து லேண்ட் ஆயிட்டோம். ஓகே, பால்கனினா தெரியும் என்னன்னு சொல்லிட்டு இந்த பால்கனிலேருந்து உள்ள வந்தோம்னா இது ஒரு சர்வீஸ் ஏரியா. சர்வீஸ் ஏரியானா எல்லாத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பேசேஜ் மாதிரி அர்த்தம். இதுல இருக்கும். இதுல இருந்து இந்த பக்கம் பாருங்க, அக்னி மூலையில ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஏன்னா அது கிச்சனுக்கு நேர் மேலே அது வேற எதுவும் யூஸ் இல்லை, அதனால ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இது வந்து நைருதி மூலை பெட்ரூம் கொடுத்துருக்கோம், கரெக்டானது. வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். கீழே இருக்க ஹாலுக்கு நேர் மேலே இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இடைப்பட்ட பகுதி டாய்லெட் கொடுத்துருக்கோம். இது எல்லா பெட்ரூமுக்கும் ஒரு ஒரு டாய்லெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல நம்ம டோர்ஸ் இன்னும் வைக்கவே இல்லை. பில்டிங் ஃபிட்டிங்ஸ் எங்கெங்க வருதுங்கிறத பொறுத்து டோர்ஸ் ஃபிட்டிங் பண்ணலாம். ஓகே, நம்ம டோர் ஃபிட்டிங் எங்க பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பில்டிங்க்கு உள்ள வரக்கூடிய அல்லது பில்டிங்க்கு தேவையான ஃபிட்டிங்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இது ஒரு Car, 2 பைக்கு, இது டோர், ஒரு wash basin, toilet, lavatory, European type lavatory, இது dining table, Gas stove, kitchen sink, fridge, sofa 1 2 3 various types of sofa, bed, இது வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் சோஃபா. இது வந்து டிவி மேலேருந்து பார்த்தா எப்படி இருக்குங்கிறது டிவி. இது வந்து வார்ட்ரோப் அல்லது கபோர்டுன்னு சொல்லுவாங்க, கபோர்டு. இதுவும் சோஃபா. இது ஒரு சின்ன சைஸ் காரு. ஓகே, இது எல்லாம் எங்கெங்க ஃபிட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கு வந்து இந்த fittings, building fittings, car, bike, sofa போனது வந்து இந்த எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஃபிட்டிங் பண்ணி வச்சுருக்கேன்.
இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டில் வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது பாருங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இதில் என்ன இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து இன்ஜினியர் போட்டு கொடுத்துட்றாரு. நம்ம அதில் ஒரு பப்ளிக் தெரிஞ்சிக்கூடிய விஷயம் எதுவும் இல்லை. பட் ஏன் இப்படி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டிருக்கோம். இந்த மாதிரி போட்டது சரிதானா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் படிக்கட்டில் 1 2 3 4 4 5 19th படி வந்தது, பால்கனி வந்தது. இது உள்ள போகிறோம். இங்கே பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம், இது ஒரு காமன் டாய்லெட், இது ஒரு அட்டாச் டாய்லெட், இங்கே ஒரு பூஜா ரூம் வந்துருச்சு. இதுக்கு தேவையான bed, cupboard, bed, cupboard, bed, cupboard கொடுத்தோம். இங்கே டாய்லெட் கொடுத்தோம். இங்கே வாஷிங் மிஷின் கொடுத்துருக்கு, இங்கே Wash basin கொடுத்துருக்கு, இந்த பெட்ரூம் Wash basin, இங்கே டாய்லெட்டு இங்கேயும் கொடுத்துருக்கு, எல்லாம் கொடுத்துருக்கு. Okay, it's okay. இது கரெக்டா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். எப்படி இது மாதிரி போட்டோம், இது சரிதானா, நமக்கு ஒன்றும் கன்வீனியன்ட் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணலாம். இப்போ இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஹவுஸ். இது ஏன் இந்த மாதிரி போட்டிருக்கோம் அப்படின்னா, இது பாருங்க, இந்த கிரேல கொடுத்துருக்கிற பகுதி வந்து it is a land proposed for the passage of the people. மனிதர்கள் நடந்து போறதுக்கு மற்றவங்களால் பயன்படுத்தக்கூடிய பகுதி இது. இந்த பகுதியா நம்ம வந்து பிரிச்சுக்கணும். இப்போ பிரிச்சுக்கிட்டு இதுல வந்து இந்த சோஃபாவோ சேரோ பெட்டோ இந்த மாதிரி வரக்கூடாது. வந்ததுன்னா நம்ம அடுத்தவங்க டிஸ்டர்ப், நமக்கு வந்து கன்வீனியன்ட்டாக இருக்கக்கூடாது. இது பாருங்க, இந்த மெயின் என்ட்ரன்ஸ், இந்த டோர் கொடுத்துருந்தோம். இந்த டோர் ஏன் கொடுத்தோம்னா, இந்த பக்கம் ரெண்டு பைக் பார்க் பண்றதுக்கும் இந்த பக்கம் ஒரு Car பார்க் பண்றதுக்கும் இடம் விட்டு சென்ட்ரலா ஒரு பேசேஜ் கொடுத்து ஹாலுக்குள்ள வந்துட்டு இப்படி போறோம். இந்த கிச்சனுக்கு போறோம். கிச்சன்ல சிங்க்ல வாஷ் பண்றதுக்கு போறோம், குக் பண்றதுக்கு போறோம், Fridge க்கு போறோம், இந்த கபோர்டு யூஸ் பண்றதுக்கு போறோம். இந்த பெட்ரூம் வந்தாலும் அப்படிதான். இங்க வந்து அந்த கபோர்டு யூஸ் பண்றோம், டாய்லெட் காமன் டாய்லெட்டுக்கு போறோம், அட்டாச் டாய்லெட் போறோம். பெட்ரூம் படுத்துக்கிறதுக்கு தேவைன்னா போறோம். இந்த பெட்ரூமுக்கும் அப்படித்தான். இது ஹால். இந்த ஹாலுக்கு இங்க முக்கிய ஹால் முக்கியம், அந்த ஹால் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த சோஃபா போய் உட்கார்றோம், டிவி பார்க்குறோம். இந்த சோஃபால உட்காந்து டிவி பார்க்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இது மேல் மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இது வந்து படிக்கட்டில் மேலே ஏறி வந்துடுறோம், 19th படி வந்துடுறோம், பால்கனி வந்துடுது, ரைட்டு. இதுலேருந்து நேராக இங்கே போகிறோம். இந்த சர்வீஸ் சர்வீஸ்னா டோட்டல் ஏரியாவும் பேசேஜுக்காக பயன்படுத்தக்கூடிய பகுதி. இதுலேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா இந்த ஒரு பெட்ரூமு, இந்த கபோர்டு யூஸ் பண்ணுறோம், கட்டில் படுத்துக்கிறோம். ஓகே, இந்த பெட்ரூம் போகிறோம். இது கொஞ்சம் பெரிய பெட்ரூமு, நடந்து போகிறோம். இந்த கபோர்டு யூஸ் பண்ணுறோம், டாய்லெட்டுக்கு போகிறோம், வெளியே வந்துடுறோம். மறுபடியும் அடுத்த பெட்ரூம் உள்ளே போகிறோம். இந்த கபோர்டு யூஸ் பண்ணுறோம், இந்த பக்கம் நடந்து போகிறோம், இந்த டாய்லெட்டுக்கு வந்துடுறோம். இந்த கபோர்டு யூஸ் பண்ணுறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த நடந்து போகிற பகுதி கிரவுண்ட் ஃப்ளோர். இது போர்ட்டிகோ பக்கத்தில் காரு பக்கத்தில் நடந்து போனால் இந்த Dining table, இதுக்கு Dining table. இந்த Dining table வந்து நடந்து போகிற பகுதியை இடிக்குது. ஸோ பட் அந்த Dining table போடுறதுக்கு சௌரியமாக இந்த வீட்டில் ஒரு இடம் சௌரியமாக இல்லை. சொல்ல போனால் இந்த வீட்டுக்கு ஒரு டைனிங் ஹால் கிடையாது. Dining table போடுறதுக்கும் சூட்டபிளான ஒரு இடம் இல்லை. அப்படி நீங்க கட்டாயமா Dining table போட்டுக்கணும்னு சொன்னால் இந்த பிளாக்கிங்கை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் போட்டுக்கணும்.
இப்படி ரவுண்ட் அடிச்சு திரும்பி வந்துக்கிற மாதிரி இந்த பேசேஜை வச்சு அப்படி பழகிக்க வேண்டியது தான் வீட்டை யூஸ் பண்ணிக்கிறவங்க. இல்லை அப்படி அதுவும் வேண்டாம்னா இந்த டைனிங் டேபிளை தூக்கி கிச்சனுக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ இது இந்த வீடியோவோட கண்டென்ட் என்னன்னா, இந்த டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் ஃபிட்டிங் பண்ணுறதோ, வீட்டுக்கு தேவையான சோஃபா, வீட்டுக்கு தேவையான அதர் ஃபிட்டிங்ஸு, காரு மற்றது எல்லாமே வந்து நம்ம நடந்து போகிற பகுதியோ மற்றவங்களுக்கோ டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த வீடியோட கான்செப்ட். இப்போ ஓரளவுக்கு நான் சொன்னதுபடி ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எந்த இன்ஜினியர் என்ன மாதிரி ஒரு வீடு பிளான் கொடுத்தாலும் இந்த மாதிரி இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. இன்க்ளூடிங் சைஸ், பெட்டோட சைஸு, டைனிங் ஹால் சைஸு, காரோட சைஸு, பைக்கோட சைஸு, சோஃபாவோட சைஸு, வாஷ் பேஷனோட சைஸு, லேபரேட்டரியோட சைஸு, மற்ற கிச்சன் ஃபிட்டிங்ஸு, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இந்த சைஸ் படி சரியாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.